ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயோட ஆட்டம் ஆரம்பமாயிடுச்சு. குடும்பம் மட்டும் இல்லை, நம்ம ஹீரோயின் பக்கம் இருக்கிற பிரச்சனையும் கூடிய சீக்கிரம் ஹீரோ வந்து சால்வ் பண்ணிடுவாருன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஹீரோ வந்து அதிரடியாக இறங்கி இவங்களுக்கு ஒரு செக் வச்சு கதற வெடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு போல இருக்குது. ஸோ நம்ம போதும் பொண்ணுக்கு தெரிஞ்ச ஜோசியரே வர வச்சு அவர் வாயாலே ச சில விஷயங்களை வச்சு செஞ்சுருக்காருன்னு தாங்க சொல்லணும். ஒரு பரிகாரம் பண்ணணும், பொண்ணும் மாப்பிள்ளையும் போய் கோயிலில் புடவை சாத்திட்டு வரணும், அதுதான் அவங்களுக்கு. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அவர் கொடுத்த ட்விஸ்ட்டு பெரிய அதிர்ச்சின்னு தாங்க சொல்லணும். போதும் பொண்ணுக்கு பெரிய ஷாக்கிங்னே சொல்லணும். என்னன்னா அவங்க அந்த பரிகார பூஜை பண்ணுற முடிக்கும் வீட்டில் இருக்கவங்க ஒரு வேளை சாப்பாடு தான் சாப்பிட்டு சாமியை நினச்சி ப்ரே பண்ணிக்கணும் அவங்களுக்காக அப்படின்றாங்க. இது போதும் பொண்ணுக்கு தூக்கி வாரி போடுது. என்ன சொல்கிறீங்க, ஒரு வேளை தான் சாப்பிடணுமா, எனக்கு தான் சுகர் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோடு சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து அந்த ஜோசியர் சொல்கிறாரு, அந்த மாதிரி வீட்டில் இருக்கவங்க இருந்தால் தான் அவங்க புடவை சாத்திட்டு வந்தால் இந்த பரிகாரம் நல்லபடியாக முடிஞ்சிரும், அதனால கல்யாணத்தில் எந்த தடை இல்லாமல் நடக்கும் அப்படின்றாங்க. ஸோ போதும் பொண்ணு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் விஜய் வந்து சூப்பராக வந்து வச்சு செஞ்சுருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு சைடு பார்த்தோம்னா விஜயும் அன்னபூர்ணியும் கை கோத்துட்டாங்க. ஒரு அளவுக்கு விஜய்க்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு ஹீரோயினுக்கு எந்த வகையிலலாம் பிரச்சனை அப்படின்னு. ஸோ அவளுக்கே தெரியாமல் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும், இவன் ஆட்டம் ஓவராக போயிட்டுருக்கு அப்படின்ற நிலையில் முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதில் அன்னபூர்ணி பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ திரு ஃபோன் பண்ணுறப்ப மாப்பிள்ள அப்படின்றாங்க. என்ன நீ தானே அன்னபூர்ணி பேசுறது அப்படின்றாங்க. ஆமாம் மாப்பிள்ள, எல்லாம் பேசி தீர்த்துடணும்ல, கல்யாணம் வேற நடக்க போகுது இல்லை, என்ன சொல்கிற, ஹீரோயின் ஒத்துக்கிட்டாளா, அவள் ஒத்துக்கிட்டாளா கல்யாணத்துக்கு, ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயால் ஆமான்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க வந்து டைலாக்கை பேசுகிறாங்க. நீங்கள் உடனே கிளம்பி ஊருக்கு வாங்க, கல்யாணத்தை சிறப்பாக பேசி முடிச்சிடலாம், அப்புறம் என்ன நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி வந்து திருகிட்ட பேசுகிறாங்க. ச்சே, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணுவோனா அப்படின்ற நிலையில தான் ரொம்ப ஆவலோட திரு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் விஜய் என்ன ட்விஸ்ட் வச்சிருக்காருன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.